நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காரைக்காலில் தான் இருக்கோம். காரைக்காலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த போட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஜேசிபி வச்சு இழுத்து கடலுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போட் இருக்கு. அந்த போட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போட்டுக்கு கீழே கடலில் இறக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இறக்க போறாங்க. பெரிய பூஜை போட்டு. எவ்வளோ பெரிய மாலையை பாருங்க. மாலையை பார்க்கவே சூப்பராக இருக்கு. பிரம்மாண்டமான மாலையா இருக்கு. இவங்க தான் இந்த டீமோட ஹெட்டுன்னு நினைக்கிறேன். ஆனா அது புது போட்டானா? அது புது போட்டாது? புது போட்டாது? இந்த போட்டு புது போட்டாங்க. இதோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
1.25 கோடி.
அப்பா, ஒரு கோடி, 1.25 கோடி மேல. பார்த்தீங்கன்னா ஜாக்கி வச்சு இழுத்துட்டு போறாங்க. தள்ளுற வேலையே இவங்களை தானே இருக்கு. வந்துடும். முன்னாடி ஒரு ஜேசிபி இருக்கு, பின்னாடி ஒரு ஜேசிபி இருக்கு. ரெக்கையை பாருங்க எப்படி புதுசா இருக்குன்னு. அதால தான் பார்த்தீங்கன்னா போட்டே ஓடும். ஃபுல்லாக பித்தளையாட்டு இருக்கு. ஃபேன் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருக்கு. இவங்கள வேற எடுக்கணும்னு சொல்றாங்க அண்ணனை. உங்களால தான் போயிட்டு இருக்கா? உடனே கடல்ல இறக்க வரீங்களா? அங்க மேலே.
கீழே கீழே பார்த்து இந்த பக்கம்.
ஆ.
ஒரிஜினல் சிங்கமே இதுதான். இந்த சிங்கம் இல்லைன்னா இந்த போட்டெல்லாம் எங்களால கொண்டு போகவே முடியாது.
யாரு யாருன்னு? அவரா?
அவரு அந்த சிங்கம்.
அவர்தான்.
அவர் இல்லைன்னா இந்த போட்டெல்லாம் நாங்க கொண்டு போக முடியாது. மனுஷன் அது
இப்ப இது கீழே நீங்க செப்பரேட்டா ஃபிக்ஸ் பண்றதானே அது? அது கீழே உள்ளதெல்லாம் எடுத்துருவீங்களா?
ஃபுல்லா இப்ப தண்ணியில கொண்டு போய் இதை தண்ணியில கொண்டு தள்ளினதோட இது இந்த கயிறு எல்லாம் இது எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
ஆ, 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 ஆ. ஓ, புரியல.
அப்படியே அப்புறம் தண்ணியில கொண்டு இறக்கி தான் இதெல்லாம் அவுத்துருவோம்.
ஓ, எல்லாத்தையும் அவுத்துருவீங்க?
ஆமா, தண்ணியெல்லாம் மிதக்க விட்டு அவுத்து அதோட போட்டு மேல நாங்க வண்டியை கரையை எடுத்துக்குவோம்.
ஓ.
அப்படியே வந்துரும். இந்த கயிறு எடுத்தாதான் தனியா வண்டி எடுக்க முடியும், எடுக்க முடியும்.
பார்த்தீங்கன்னா போட்டுக்கு எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு டயர் பார்த்தேன். கடலுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க. பாருங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பா, இதை ஆப்ரேட் பண்றதுக்கே நிறைய பேர் இருக்காங்க.
இது இந்த போட்டு செய்ய எத்தனை எவ்வளோ மாசம் ஆகும்?
6 மாசத்துக்கு மேல ஆகும்.
6 மாசத்துக்கு மேல ஆகும். மேல எல்லாரையும் கவர் பண்ண சொல்றாங்க.
6 மாசத்துக்கு மேல.
ஆ ஆ ஆ.
1.5 கோடி ரூபாய் ஆகும், 1 கோடி ரூபாய் மேல ஆகும்.
ஓ, பாத்தீங்கன்னா சுத்தி எவ்வளவு பேர் பாத்துட்டு இருக்காங்க பாருங்க. அப்பா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா போட்டு தண்ணிக்குள்ள வந்துச்சு. அந்த ரோப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே ஜாயின் பண்ணுறாங்க. இங்கிட்டு இந்த போட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறாங்க. அதில் பெரிய போட்டு, பெரிய ரோப் வந்து கட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே. ரோப்பே செம வெயிட்டாக இருக்கும் போல. அப்பா.
ஒரு சாக்கில் தான் இருக்கு.
பார்த்தீங்கன்னா ரோப் வச்சு கட்டிட்டாங்க இந்த போட்டில்.
சைக்கிள் அப்படியே சைக்கிள் வச்சு மாட்டு.
ரெண்டு பக்கமும் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் போட்டு மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். இறுதி கட்டத்தை வந்துட்டோம். பார்க்கலாம் எப்படி அந்த போட்டு இறங்கும் போதுன்னு தெரியல. ரெண்டு பக்கமும் ரோப் வச்சு கட்டிட்டாங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி தண்ணிக்குள்ளே இறங்க போகுதுன்னு தெரியல. புதுசாக யாராச்சும் நீங்கள் இது போல் போட்டு இறக்கிறத பார்க்கலன்ட்டு இது ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா செம்மையா இழுக்கிறாங்க. போட்டே டைட்டா போகுது. அப்பா, எப்படி வருது பாருங்க போட்டு. அப்பா, ஒரே இறங்கிட்டு போட்டு. சூப்பர். போட்டு இறங்கி. அப்பா, இந்த இடமே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பயங்கரமா இருக்கு.
நியூட்ரல், நியூட்ரல், நியூட்ரல் பண்ணு மச்சான்.